மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண Aanmeega Sakthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப வாங்க, பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் 3ஆம் தேதி அன்று சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? உங்களது குடும்பம் எப்படி இருக்கும்? திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா? தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா? உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடையும் போது சில ராசிகளுக்கு மிகப்பெரிய வெற்றியும் யோகமும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜயோகம் உருவாகி சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அந்த வகையில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசுர வேகம் எடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக பார்ப்போம். இந்த சனி வக்கர நிலை காலகட்டத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு 10இல் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்தையும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பலமாக பார்த்து அற்புதமான சிறப்பு பலன்களை அள்ளி கொடுக்கிறார். வக்ரசனி கர்மஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள், உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் என அனைத்தும் மறைந்து எல்லாவிதமான பணிகளையும் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். சனி தொழில் ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு வக்கரகதியில் சுகஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள் என அனைத்தும் விலகும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியமும் மனநல ஆரோக்கியமும் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளின் மூலமாக உங்களுக்கு யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான காதல், மாங்கல்யம், கூட்டாளி என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திர ஸ்தானத்தை சனி பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்பதை விட விரைவில் காதல் கைகூடி காதல் திருமணம் நடந்தேறுவது மட்டுமல்லாமல் நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய கூட்டாளிகள், கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய கூட்டாளிகள் போன்றவர்களால் அனுகூல பலன்கள் நிறைவு உண்டு.
நண்பர்களின் வட்டாரம் பெருகி அவர்களால் யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய வீண்விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் வக்கரசனி உருவாக்கி கொடுக்கிறார். இந்த நேரத்தில் வக்கர சனியின் அமைப்பு காரணமாகவும் குருவின் அமைப்பு காரணமாகவும் உங்களுடைய வருமானங்கள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். நிதி நெருக்கடிகள் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. எனவே உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரித்தாலும் எளிதான முறையில் சமாளிக்க முடியும். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் சனியும் ராகுவும் சேர்க்கை பெறுவதால் பணத்தன வசிய யோகம் ஏற்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் சனியையும் ராகுவையும் தனக்காரரான குரு தனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பார்வையிடுவது அபரிவிதமான பணவரவுகளை அள்ளி கொடுக்கும். இந்த வக்கர சனி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளில் நல்ல பல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் இந்த நேரத்தில் அருமையாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவில் இருந்து கொண்டிருந்த பற்றாக்குறை இல்லாத சிறப்பு வாய்ந்த தருணங்களாக அமைகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்காது. எதிர்கால நலனுக்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து உண்டு. குடும்பத்தில் அமைதி நிலவும், மனதில் மகிழ்ச்சி இனிமை பெருகும். பல முறை முயற்சி செய்தும் நல்ல வரன் கிடைக்காதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி நல்ல வரன் வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உத்தியோகம் ரீதியான பணிகளில் கர்மக்காரராக இருந்து கொண்டிருக்கின்ற சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணிப்பதால் மிகப்பெரிய அளவிலான பதவிகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நல்ல பல சிறப்பு வாய்ந்த உத்தியோகம் ரீதியான யோக பலன்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய முயற்சியில் நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான எளிதான முறையில் காரிய வெற்றிகள் உண்டு. ஏனெனில் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நல்ல பலவற்ற யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி வக்கர நிலையில் மட்டுமில்லாமல் சனியோடு ராகுவும் சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறுவது சிறப்பு. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதியில் இருப்பவர்களுக்கு அதிக அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். புகழ்பெற்ற வெளிநாட்டு வர்த்தக நிறுவனங்களுடன் லாபகரமான புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து இடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழிலில் அபிவிருத்திகளை பெற முடியும். வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் சாதகமான அமைப்பில் சுபலத்துடன் பயணிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்று பிரம்மாண்டமான அதீதமான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணிப்பதால் உங்களுடைய திறமைகளுக்கு நல்ல பல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய புதிய தயாரிப்புகளும் சிறப்பான முன்னேற்றங்களை பெற்றுத்தரும். எனவே புதிய முயற்சிகளை தாராளமாக கலைத்துறையில் மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். அரசியல் ரீதியான பணிகளிலும் சனி மற்றும் ராகுவின் ஆதரவு அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் தொண்டர்களிடத்திலும் பெயர், புகழ், கௌரவம், செல்வாக்கு உயரும். மேல்மட்ட தலைவர்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். கூடுதல் சிறப்பு பொறுப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகளில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். விவசாய துறைக்கு முக்கியமான பொறுப்பு ஏற்கக்கூடிய செவ்வாய் உள்ளிட்ட மேலும் பல கிரகங்கள் சுபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருப்பதை விட அதிக அளவில இந்த தருணத்தில உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற நல்ல விளைச்சல்களும் வருமானங்களும் நிறைய கிடைக்கும். மனதில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் இனிமையும் கிடைக்கும். பழைய கடன்களை அடைக்க முடியும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வீடு, புதிய வீட்டுமனை, புதிய விளைநிலம், வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஆட்சி பலத்துடன் அசூர வேகத்தில் பயணிக்கப் போகும் சனி வக்கர பெயர்ச்சி காரணமாக யாராலும் தடுக்க முடியாத முன்னேற்றங்கள் உண்டு. இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான